Welcome to government job career channel. இப்போ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசு முப்பத்தெட்டு மாவட்ட வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா சத்துணவு துறையில் வந்து வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுக்காக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமையல் உதவியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்மனெண்ட்டான நியூ ரெக்யூர்மெண்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அண்ட் அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். அதுக்கு மேலே வந்து நீங்கள் டிப்ளமோ, டிகிரி, டுவெல்த்து நீங்கள் எது படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் டோட்டல் வேகன்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தெட்டு மாவட்ட வாரியாக உங்களுக்கு வந்து வேகன்சி வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ கைஸ், இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்து ஃபஸ்ட் டைமாக உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய சத்துணவு துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாபோட official notification and application download பண்ணக்கூடிய லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ண போதும், டேரெக்டாக அதோடைய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிரும். இதுதான் இதோடைய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துருவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமையல் உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அடிப்படையில் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அண்ட் இதில் வந்து எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அண்ட் என்னென்ன நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சமூக நல சத்துணவு திட்டத்திற்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமான சத்துணவு வழங்குவதற்காக இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறதா வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி மூணாயிரத்தி நூற்றி முப்பத்தோரு சத்துணவு மையங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது. அதை நிரப்புவதற்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு மாவட்டத்திலும், சரிங்களா, முப்பத்தெட்டு மாவட்டத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. உங்கள் சொந்த மாவட்டம் எந்தவோ அதை வந்து நீங்கள் சர்ச் பண்ணி உங்களுடைய மாவட்டத்தில் வந்து எவ்வளோ வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் கிடையாது, இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று விதமான பதவிகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சு, அதாவது அமைப்பாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் ஊதியத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாயிலேருந்து இருபத்தி நாலாயிரத்தி இரநூறுபா வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்ட் ஏழாயிரத்தி எழுநூறுபான்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயர் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த சேலரி மட்டும் இருக்கும். அண்ட் சமையலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூறு ரூபாயும், அண்டு சமையலர் உதவியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாயிரம் ரூபாயிலேருந்து தொ ஒன்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் கிடையாது, இதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன, இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்ற சில டவுட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி வந்து நீங்கள் டென்த்து பாஸ் அண்ட் ஃபெயிலு நீங்கள் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. எங்கே இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம், சரிங்களா, சமையல் உதவியாளர் பணி நியமனத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்ச கல்வி தகுதியானது தே பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ, டிகிரி நீங்கள் எது படிச்சிருந்தாலும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை மாவட்டத்தில் சமையல் உதவியாளருக்கான இந்த வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாகவே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சென்னை மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் வந்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந் வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிருக்கு. அந்த இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோ எண்டில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சத்துணவு வழங்குவதற்காக உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ண போகிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் திட்டத்திலிருந்து உங்களுக்கு வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. டென்த்து ப்ளஸ் டூ படித்தவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். அண்டு ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் நிறையவே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சிஸை பொறுத்த வரைக்கும் சமையல் உதவியாளர் பணிக்கு மட்டும்தான் இப்போதைக்கு வந்து இந்த வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. அரியலூரில் நூற்றி அறுபத்தெட்டு வேக்கன்சியும், அண்ட் சென்னையில் நூற்றி அறுபத்தொம்போது வேக்கன்சியும், கோயம்புத்தூரில் வந்து நூற்றி முப்பத்தி ஒன்று வேக்கன்சியும், அண்டு கடலூரில் வந்து நூற்றி இருபது வேக்கன்சியும், அண்டு தருமபுரியில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு வேக்கன்சியும், அண்டு திண்டுக்கல் ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி முப்பத்தொம்போது வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு காஞ்சிபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு வேக்கன்சி, அண்டு செங்கல்பட்டில் வந்து நூற்றி ஐம்பத்தி நாலு வேக்கன்சி, அண்டு கன்னியாகுமரியில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது வேக்கன்சி, கரூரில் வந்து இரநூத்தி ஆறு வேக்கன்சி, கிருஷ்ணகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு வேக்கன்சி, அண்டு மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தெட்டு வேக்கன்சியும், அண்டு நாகப்பட்டினம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு வேக்கன்சியும், அண்டு மயிலாடுதுறையில் எண்பத்தி ஏழு வேக்கன்சி, அண்டு நாமக்கல்லில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தோரு வேக்கன்சி, அண்ட் நீலகிரியில் வந்து நூற்றி பத்தொம்போது வேக்கன்சியும், அண்டு பெரம்பலூரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தி மூணு வேக்கன்சி, அண்டு புதுக்கோட்டையில் வந்து முந்நூற்றி நாற்பத்தஞ்சு வேக்கன்சி, அண்ட் ராம ராமநாதபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தேழு வேக்கன்சி, அண்டு சேலமில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தோரு வேக்கன்சியும், அண்டு திருவள்ளூர் அண்டு திருவாரூர் அண்ட் திருநெல்வேலி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மாவட்டம் என்னவோ அந்த வேக்கன்சி வந்து ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அண்ட் திருவண்ணாமலையில் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தேழு வேக்கன்சி, ஆனால் தூத்துக்குடியில் வந்து நூற்றி நாலு, அண்ட் ராணிப்பேட்டையில் வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு வேக்கன்சியும், அண்ட் திருப்பத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது வேக்கன்சி, அண்டு விழுப்புரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தெட்டு வேக்கன்சி, கள்ளக்குறிச்சியில் வந்து முந்நூற்றி ஒன்பது வேக்கன்சியும், அண்டு விருதுநகரில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தேழு வேக்க இரநூத்தி எழுபத்தி மூணு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா W W dot social welfare women empowerment டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. இது வந்து யாரெல்லாம் எலிஜிபிள் அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. மேல் கேண்டிடேட் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் கிடையாது. ஒன்லி ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க.
இதுக்கான அப்ளை பண்ணுற லிங்க்கு அண்ட் இதுக்கான அப்ளிகேஷன் லிங்க்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வெப்சைட்டில் மட்டும்தான் கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்காது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் அண்ட் ஒரு கே கிளாரிஃபை வந்து இதில் இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். சத்துணவு துறையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் இயருக்கு ஒரு டைம் வரக்கூடிய ஜாப் தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட்டான ஜாப். இது அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளை பண்ணுற லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஃபிஷியலாக வெளியே வரும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ வந்து அப்லோட் வந்து பண்ணுறேன். அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். So guys, thank you.